வணக்கம் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள் உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த அப்சர்வேஷனை பார்க்கும் பொழுது தமிழக அரசு சொல்லி இருக்கின்றார்கள் காலையில் அதிகாலை அதாவது இருபத்தி எட்டு செப்டம்பர் அதிகாலை ஒன்றே முக்கால் மணிக்கு முதல் போஸ்ட்மார்ட்டம் செய்ய ஆரம்பித்தோம் மத்தியான ஒரு மணி முடியும் பொழுது முப்பத்தி ஒன்பதாவது உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்து முடித்தோம் என்று சொல்லியிருக்கின்றார் ஒன்னே முக்காலுக்கு ஆரம்பித்து மத்தியான ஒரு மணி வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் கேட்டிருப்பது அந்த போஸ்ட் மாார்ட்டம் செய்கிறக்கே ரெண்டே ரெண்டு டேபிள் தான் இருக்கு அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய டைம் எதுவும் மேட்ச் ஆகலையே அதை மறைப்பதற்காக இன்றைக்கி முதலமைச்சர் சட்டப்பேரவையை இவர் புதுசா அவனை கொண்டு வர்றார் இருபத்து நான்கு மருத்துவர்கள் தலைமை அப்படின்னு புதுசா அவனை சொல்கிறார் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமையில இந்த உடல் ஆய்வுக்கூறு நடந்துச்சு போஸ்ட் மார்ட்டம் நடந்துச்சுங்கிறான் இன்றைக்கி உச்ச நீதிமன்றம் கேட்கின்ற கேள்வியும் மக்கள் கேட்கிற கேள்வியும் காலையில ஒன்னே முக்காலுக்கு இருபத்தி நான்கு அரசு அரசு அரசாங்க வரல மருத்துவர்கள் வரல முதல் நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரத்தில் எத்தனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க முதலமைச்சர் சென்னையில் இருந்து அவசர அவசரமாக வர்றாங்க அவர் போவதற்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் துபாயில் இருந்து வர்றாரு வந்துடனே போறதுக்கு முன்னாடி சில பேர்த்துக்கு மாலை போடணும் மரியாதை செய்யணும் போட்டோ எடுக்கணும் என்பதற்காக அவசர கதியிலே இந்த போஸ்ட்மார்ட்டம் செய்ததாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் இது நிச்சயமாக சிபிஐ என்கொயரில் இது வெளியே வரும் ரெண்டே ரெண்டு டேபிள் வச்சுக்கிட்டு முப்பத்தொன்பது பேர் அன்னைக்கு நீங்க பன்னெண்டு மணி நேரம் கணக்காட்டுறீங்க அது வாய்ப்பே இல்லை மருத்துவர்களும் பற்றாக்குறைதான் தான் ஏன்னா சிபிஐ வந்ததுக்கு அப்புறம் லாக் எடுப்பாங்க கால் லாக் எடுத்து பார்ப்பாங்க யார் எப்ப வந்தாங்க யாரு போனாங்க அதனால அதுவரை பொறுத்திருப்போம் நிச்சயமாக அரசனுடைய பொய்களும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பொய்களும் அன்னைக்கு வெளியே வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதே வேலையில் இந்த உடற்கூறாய்வு சம்பந்தமா அரசியல் செய்ய வேண்டாம் என்று சொல்லி சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணா இதுல வந்து அரசியல் செய்வது அப்படிங்கறதே கிடையாதுங்கண்ணா உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வியை நாங்க கேட்குறோம் புதுசாக நம்ம கேட்கலையே உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வைத்திருக்கக்கூடிய வாதத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள் அதன் அடிப்படையில் நம்ம கேட்குறோம் இவர்கள் புதிது புதிதாக இருபத்தி நாலு மருத்துவர்கள் வந்தாங்க இருபத்தி நாலு பேர் சேர்ந்து போஸ்ட் பண்ணாங்க போஸ்ட்மார்ட்டம் நமக்கு தெரியும் ஒரு மருத்துவர் இருப்பாங்க அசிஸ்ட் பண்ணுறதுக்கு இருப்பாங்க போஸ்ட்மார்ட்டம் நடக்கும் சராசரியாக நாற்பத்தைந்து நிமிடம் ஒரு மணி நேரம் வரைக்கும் அது போகும் அப்படி இருக்கும் பொழுது உங்கள் சொல்கிற கணக்கு எங்கேயுமே டேலி ஆகலையாங்கண்ணா ஒன்னே முக்காலு காலையில் ஆரம்பிச்சோம் மத்தியானம் ஒரு மணிக்கு முடிச்சோம் முப்பத்தொன்பதாவது பாண்டியை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோங்கிறாங்க அதனால்தான் திரும்ப திரும்ப இவர்கள் எதையோ மறைத்து எதையோ செய்ய போய் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டாங்க எந்த காரணத்துக்கும் சிபிஐ என்கொரி நடக்க கூடாது என்று தலைகீழாக நின்றார்கள் இன்னைக்கு அது நடக்குது மாட்ட போறாங்கன்னு தெரியும் அதற்காக இவங்களே நெரட்டிவ் செட் செய்வதாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் அவங்களுக்கு என்னென்ன வேலை அவங்களுக்கு வேலை இல்லை மிரட்டுறதா அவங்களுக்கு வேலை அதனால் திரும்ப திரும்ப நான் சொல்வது இதுதான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் ஐயாவை போய் சந்திக்கிறாங்க சந்திங்க முதலமைச்சரை சந்திச்சு என்ன சொல்றாங்க அவர் கார்ல போனாரா இன்னைக்கு பல வீடியோ நாம பாக்குறோம் தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் பல வீடியோ போட்டு காட்டுறேன் அந்த டூ வீலர்ல கார் அடித்தது மிக தெளிவாக தெல்ல தெளிவாக நமக்கு தெரியுது அந்த வீடியோ கேப்சர் ஆனது பாத்தீங்கன்னா மிக தெல்ல தெளிவாக அந்த கார் டூ வீலர்ல அடிக்கிறாங்க அதையெல்லாம் மறச்சிட்டு இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் அவங்களை போய் பார்த்து இது எப்படி இருக்குன்னா இவர்களை காப்பாற்றி கொள்வதற்காக ஆட்சி நடக்குது ஒரு சாதாரண ரோட்ல போற மனிதரை போய் நீங்க தட்டுறீங்க கேட்டால் பார்த்தா நாளை தட்டு தட்டுனுங்கிறீங்க அதுக்கப்புறம் மருத்துவமனையில் போய் நெஞ்சு வழி படுத்திருந்தா அதையும் கேவலப்படுத்துறீங்க அதை கேள்வி கேட்டால் என்னையும் மிரட்டுறீங்க அதை தாண்டி முதலமைச்சரை போய் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க அது திருமாவளவன் பத்திரிகையாளர் சந்திப்பில் என் பேரை இழுத்து நான் தான் இதற்கு பின்னாடி இருந்தங்கிறார் அந்த டூ வீலர் கார்லையும் தெரியாது யாருன்னே தெரியாது நான் சாமானிய மனிதனாக குரல் கொடுக்கிறேன் என்னை போல நீங்களும் குரல் கொடுக்குறீங்க அல்லன் திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் விட்டுட்டு நாகரிகமான அரசியலுக்கு வரணும் இது போன வன்முறை வெறுப்பு அரசியல் மிரட்டுவது ரோட்டில் போறவங்களை இடிப்பது கேள்வி கேட்டா அடிக்கப் போவது இது எந்த விதமான அரசியல் இவங்க தமிழ்நாட்டில் என்ன மாற்றத்தை கொடுக்க போறாங்க இவர்களால் என்ன மாற்றம் நடக்கும் வன்முறை அரசியல்னாலும் யாருக்கு என்ன லாபம் அதனால அதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது உங்களுக்கு தெரியும் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அடி அடிச்சா ரெண்டு அடி கொடுக்குறாங்க மற்றவங்க மாதிரி வாங்கிட்டு போறாள்லாம் இல்லை அதனால அதற்கும் தயார் தான் நீங்கள் வரணும்னா வாங்க அதனால இந்த உருட்டல் மிரட்டல் எல்லாம் கிட்ட வச்சுக்காதீங்க இதையெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கேன் பல ரவுடிகளை டீல் பண்ணிருக்கேன் இந்த வேலையில எங்க வச்சு கூடாது அதே நேரத்தில் முதலமைச்சர் நான் சொல்றது நீங்க உள்ள பூந்து ஏன் எஃப்ஐஆர் போடல இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நீங்க ஏன் அரெஸ்ட் பண்ணல மிக தெளிவாக ரோட்ல வன்முறை நடந்திருக்கு உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க எம்பி காரில் இருக்காரு அவர் இறங்குறாரு சுத்தி அத்தனை பேர் இருக்காங்க அப்ப முதலமைச்சர் அவர்கள் சாமானிய மனிதனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியலனா காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மு ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியில் உட்காரணுமா ஒரு சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியவில்லை என்றால் முதலமைச்சர் என்கின்ற நாட்கள் எதுக்கு வேணும் அப்ப சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பு முக்கியம் இல்ல கூட்டணி கட்சி அண்ணா திருமாவளவன் தான் முக்கியம் என்று முதலமைச்சர் அவரும் முடிவெடுத்துட்டார் தமிழக மக்கள் அண்ணா அந்த காலம் மாதிரி இல்ல டிவியில நீங்க அத்தனை ஆங்கிள் போட்டோ எடுக்கிறீங்க இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள் போடுறீங்க தனியார் தொலைக்காட்சி எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம் வேறு வேறு ஆங்கில்ல காட்டுறீங்க சாமானிய மனிதனுக்கு தெரிந்துவிடும் யார் ஏமாத்துறாங்க யாரு பொய் சொல்றாங்க அதனால் முதலமைச்சர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுத்து காவல்துறையினுடைய மானத்தையும் அரசுனுடைய மானத்தையும் காப்பாற்றும் அண்ணா தவேக்கா அவங்க புரிஞ்சிக்கணும் எல்லாரும் புரிஞ்சுக்கணும் நான் தான் முதல்ல இருந்து சொல்கிறேங்கண்ணா இதுல திரு விஜய் அவர்களை அக்யூஸ் நம்பர் ஒன்றா போட முடியாது அதே நேரத்தில் ஜாமீன் என்பது இயல்பாக எல்லாருக்கும் கிடைக்கத்தான் போகுது இவங்க யாரும் போய் கொலை பண்ணல யாரும் கத்தி எடுத்து குத்துல தவறு நடந்திருந்தால் சிபிஐ வர்றாங்க அதுக்கான சார்ஜ் ஷீட் பண்ணுவாங்க எவிடன்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு ஒருவேளை வேகமாக ஜாமீன் கிடைச்சிருக்குன்னா அரசு தரப்பு வழங்கறிஞர்கள் அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க குற்றச்சாட்டுக்கான ஆதாரத்தை கொடுக்க முடியவில்லை என்ற அர்த்தம் தான் ஜாமீன் கிடைச்சிருக்குன்னா அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அப்ப அவங்கனால எவிடன்ஸ் கொடுக்க முடியல அப்ப எவிடன்ஸ் இல்ல இது ஒரு ஆங்கிள் இன்னொன்று நீதிமன்றத்தை பொறுத்தவரை எங்கேயும் போக மாட்டாங்க உள்ளூர்ல தான் இருப்பாங்க ஜாமீன் போட்டு நீங்க வந்து காவல்துறைக்கு வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கலாம் சொல்லிருக்கலாம் ஆனால் இதை பெரிதுப்படுத்துவதை விட இந்த நிகழ்வுக்கு பின்னால் யார் இருந்தார்கள் என்பது முக்கியம் அது சிபிஐ என்குவரியில் முழுமையாக வெளியே வரும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்க காவல்துறை அவர்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் ஒரு கூட்டத்தை கலைப்பதற்கான முழு அதிகாரம் இருக்கு எப்போது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் உள்ள போய் கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கான அதிகாரம் இருக்கு எப்போது வேண்டுமானாலும் அந்த கூட்டத்திற்கு பேசுறதுக்கு ஒரு தலைவர் வர்றாருன்னா வர முடியாது வெளியே போங்கன்னு சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கு அந்த அதிகாரத்தை ஏன் பயன்படுத்தவில்லை என்று கேட்கின்றோம் கேள்வி ஒன்று இரண்டாவது நீங்க சொல்ற பிரச்சனை நடந்திருக்கலாம் ஆமாம் இல்லை என்று நான் சொல்லல இன்னைக்கு அதையெல்லாம் நீங்க மறந்துட்டு இவங்க மட்டும்தான் தப்பு பண்ணாங்க நாங்க தப்பே பண்ணலன்னு சொல்றது தான் நாங்க கேள்வி கேட்கிறோம் நாங்களும் தவறு செய்திருக்கோம் ஒத்துக்குங்க கட்சி தவறு செய்திருக்கா முதல்ல இருந்து நாங்க சொல்றோம் கட்சி தவறு செய்தால் நடவடிக்கை எடுங்க அரசு எங்க மேல எந்த தப்பு இல்ல நாங்க நிரபராதிகள் எங்கேயும் ஒரு தவறும் அரசு சார்பில் நடக்கலன்னு முதலமைச்சர் அவர்கள் கரூர்ல இருந்து சொல்றாங்க தான் திரும்ப திரும்ப சொல்றோம் இல்லை அரசும் தவறு செய்திருக்கின்றேன் உங்க மேல நிறைய தவறு இருக்கு அதிகமான முக்கியத்துவம் உங்களுக்கு தான் ஏன்னா உங்க கையில தான் அதிகாரம் இருக்கு அதை மறைத்து விட்டு ஏன் ஒருவர் மீது பழியை போட முயற்சிக்கின்றீர்கள் என்பது எங்களுடைய கேள்வி எனக்கு தெரியல சிபிஐ என்கொயரி நடக்கட்டும் நான் எப்பவுமே சொல்றதுன்னா ஆர்கனைசர்ஸ்க்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு ஆர்கனைசர்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி அது சிபிஐ வரும்போது அந்த டேட்டா உங்கள்கிட்ட எங்கிட்ட இல்லை சரியான முறை வந்தவங்க பாதுகாப்புக்காக கட்சி நிர்வாகிகள் நிறுத்து நிறுத்தினாங்களா அவங்க ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஆம்புலன்ஸ்லாம் ஏற்பாடு செய்திருந்தாங்களா அந்தந்த மணி நேரத்திற்கு கூட்டம் அதிகமாக வரும் பொழுது அவங்க காவல்துறையை கூட்டம் அண்ணா கூட்டம் அதிகமாக வந்துருச்சு ஆறு மணிக்கு ஏழு மணிக்குன்னு சொன்னாங்களா அந்த டேட்டா உங்ககிட்ட இல்லை எங்கிட்ட இல்லைங்கண்ணா அது யார் பர்மிஷன் கொடுத்து வாங்கினாங்களோ அவர்களின் மீது முழு பொறுப்பு இருக்கு அது என்கொயரியில வரட்டும் நான் முதல்ல இருந்து பேசுறது டே ஒன்ல அப்படியே நெரட்டுவ மாத்தி இவங்க தான் தப்பு நான் கொண்டு போறது தான் முதல்ல இருந்து கண்டிக்கிறேன் அரசு நீங்க எதுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க ஏன் கொடுக்கல சொல்லுங்க நீங்க அவங்கள கைது பண்றதுக்கு முன்னாடி அந்த லோக்கல் சப் இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் ஆச்சு பண்ணீங்களா இல்லை இந்தியால ஒரு கோவில் திருவிழால ரெண்டு பேர் இறந்தாவே லோக்கல் ரெண்டு பேர் சஸ்பெண்ட் ஆவாங்க தாசில்தார் ஆவாங்க சப் இன்ஸ்பெக்டர் ஆவாங்க நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பிறகு ஒரு அரசு அதிகாரியும் கூட பொறுப்பில்லை எப்படி ஏத்துக்க முடியுங்க கரூர்ல இருந்து தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி கேட்பது இது இந்தியாவில் எந்த மாவட்டத்தில் நடந்திருந்தாலும் எஸ்பியும் கலெக்டரும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை செய்வாங்க நம்முடைய முதலமைச்சர் அதை கூட செய்யாம டிஃபெண்ட் பண்ணுவதற்கான காரணம் என்ன அதுதான் ஆச்சரியமா இருக்கு அதிர்ச்சியா இருக்கு ஏன் முதலமைச்சர் ஒருதலை பட்சமா செயல் பண்றார் ஆமா அரசு பண்றாங்க நடவடிக்கை எடுத்த ஆர்கனைசர் தப்ப நாங்க நடவடிக்கை எடுக்க நாங்க பாராட்டுறோம் எல்லாமே இல்லாம ஒரு எங்களை பொறுத்தவரை நாங்கள் உரிமை குரலாக கேள்வி கேட்பதை எங்கள் கடமையாக கருதுகின்றோம் முதல்வர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மணிப்பூர்ல கலவரம் நடந்த பொழுது மணிப்பூருக்கு வெளியே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை எஸ் ஐடி உச்ச நீதிமன்றம் போட்டாங்க அப்ப மணிப்பூர் அரசு வந்து ஆலோசனை நடத்தி ஓ ஏங்க மணிப்பூர் போலீஸ் ஆபிசர் போலின்னு கேட்டாங்களா இன்னைக்கு தமிழகத்துல சிபிஐ என்கொயரி போட்டிருக்கும் பொழுது அதே உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் சிபிஐக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க தமிழ்நாடு கேடர் ஆனா தமிழ்நாட்டில் பிறந்திருக்காத இரண்டு ஐ அதிகாரியை எஸ் அதிகாரியை தவறே கிடையாது அதிகாரி என்றால் தமிழ்நாடு வெளிநாடு ஒண்ணுதான் அவங்க என்ன நினைக்கிறாங்க யாரும் இன்ஃபுளுஸ் பண்ணிடக்கூடாது அதனால் முதலமைச்சர் இதையெல்லாம் பெரிதுபடுத்தி நாங்கள் ரிவ்யூ பெட்டிஷன் போடுவோம் நாங்கள் மறுபடியும் உச்சநீதிமன்றத்தை நீதிமன்றத்தை அணுவோம் அப்படின்னா அவர் இதை காலம் தாழ்த்தக்கூடிய செயலா மட்டும்தான் பண்றாங்க இந்தியால பல இடத்துல இது நடந்திருக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை பல இடத்துல லோக்கல் ஆபீசர் அவங்க விடல பல இடத்துல முதலமைச்சர் சந்தோஷப்படணும் கர்நாடகால இருந்து ஆந்திரால இருந்து ஐ அதிகாரி போடலையே போட்டுதான் மானம் மொத்தமா போயிருக்கும் தமிழ்நாடு ஐ அதிகாரி யாரையும் போடாம மணிப்பூர் மாதிரி கர்நாடகா ஆந்திரா மகாராஷ்டிரான் போட்டுதா இன்னைக்கு அட்லீஸ்ட் அதிகாரிகள் தமிழ்நாடு கேடர்ல இருக்கிற அதிகாரிகள் தானே இதை முதலமைச்சர் அரசியல் படுத்துறாரு அண்ணா சபாநாயகரை பொறுத்தவரை அவருடைய செயல்பாடு கடந்த நான்கரை ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ஒரு திமுக தொண்டனை விட மிக சிறப்பாக இருக்கிறது முழுசா நூறு மார்க் கொடுத்துடலாம் திமுக தொண்டன் கூட கட்சி அந்த அளவுக்கு டிஃபெண்ட் பண்ணல சபாநாயகர் முழுமையாக திமுக டிஃபெண்ட் பண்ணி நூத்துக்கு நூறு மார்க் வாங்கியிருக்காரு முழு பாராட்டம் இருக்கு ஆனா சபாநாயகர் வேலையை ஒரு நாளும் செய்யலாம் அவர் சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்து கொண்டு அவர் இத்தனை காலமாக செய்வதெல்லாம் திமுக தொண்ட வேலை தான் இது மட்டும் இல்லை இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நான்கு எம்எல்ஏக்கள் நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி எம்எல்ஏ அக்கா வானத்தி ஸ்ரீனிவாசன் அவர்கள் முடக்குறிச்சி சரஸ்வதி அம்மா நம்முடைய காந்தி ஐயாவை பல இடத்துல சபாநாயகர் அவமானப்படுத்தியிருக்கார் மைக் ஆஃப் பண்றது அவங்க பேசும்போது ஏளனமாக பார்க்கிறது இது கடந்த நான்கரை ஆண்டுகள்ல தொடர்ச்சியா செய்யறாங்க இன்னைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த கருப்பு பேட்ச் அணிந்திருக்கும் பொழுது அதையும் மிக கேவலமாக சித்தரிச்சிருக்கிறார் அந்த அளவுக்கு தான் மனிதாபிமானம் இருக்கு நேத்த ஒருத்தர் சொல்றாரு நாங்க இதையெல்லாம் தாண்டுவோம் இதெல்லாம் டிராமா தான் இதெல்லாம் தாண்டி மக்கள் ஓட்டு போடுறோம் எப்படி ஓட்டு போடுவாங்கன்னா தினமும் இது போன்னு நீங்க அசிங்கமா பேசுறீங்க மோசமா பேசுறீங்கன்னா மக்கள் எப்படி உங்க பக்கம் வருவாங்க அதனால இது மக்கள் மன்றத்துல மட்டும்தாங்க நான் தீர்ப்பு வேற எங்கேயும் தீர்ப்பு இல்ல சபாநாயகர் மோசமாக நடந்து கொண்டதற்கு எஸ்ஐடி வைக்க முடியும் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் மன்றத்துல சரியான மக்கள் தீர்ப்பு எழுதுவார்கள் என்று நம்புவோம் கரூர் விவகாரத்தில் பதற்றம் அடைந்து அதிமுக வந்து பல்வேறு கேள்விகளை வந்து அங்கே முன்வைச்சாங்க ஆனா வந்து பாத்தீங்கன்னா அமைச்சரும் முதல்வரும் மாறி மாறி பழைய கள்ளக்குறிச்சி விவகாரத்திலயோ இந்த தூத்துக்குடி சம்பவத்திலோ வந்து கொடுக்கிறாங்க ஆனா கரூர் விவகாரத்தை பெரியவர்களும் பேச தான் பாத்தீங்கன்னா நேற்று வேற எந்த செய்தி வந்துச்சு தினகரன் தினகரன் வந்து அபிஷியலா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு செய்தி நிறுவனம் அவங்க இருக்கிறாங்க செய்தி போடுறாங்க முதலமைச்சர் சிறப்பு ஆலோசனை ஹிந்திக்கு எதிராக சட்டப்பேரவையில் ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்காக ஆலோசனை தினகரன்ல போடுறாங்க ஏன்னா இன்னைக்கு இந்த டிபேட் நடக்கும்னு தெரியும் இன்னைக்கு காலையில் இருந்து டிபேட் அண்ட் டிஸ்கஷன் என்ன தடை பண்ண போறாங்களா ஹிந்தி பாட்டை தடை பண்ண போறாங்களா ஹிந்தி பேரை தடை பண்ண போறாங்களா இதை மக்கள் மன்றத்தில் பேச வச்சு கரூரி சிவா பேசக்கூடாது என்பதை மறைமாற்றும் விதமாக திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்தாங்க பத்திரிகை கேட்ட பிறகு அந்த மாதிரி சொல்லவே இல்லையே நீங்க எதுக்கு பொய் சொல்றீங்க நீங்க அப்படி இருக்கும் பொழுது தினகரன் செய்தி செய்தி ட்விட்டர்ல நேற்று எப்படி வந்துச்சு அதனால் மறைப்பதற்காக பல விஷயத்தை மாத்தி மாத்தி பேசுறீங்க நேரடியாக கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்க மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தவறான தரவுகளை கொடுக்குறீங்க 606 ஆறுன்னு ஒரு நம்பரை சட்டமன்றத்தில் சொல்றீங்க ஆனா ADGP 500 னு சொல்றாரு மத்தியான ரிலீஸ் பண்ணியிருக்கிற பிரஸ் நோட்ல 350 ங்கறீங்க எப்படி நண்பரோ எனக்கோ உங்களுக்கோ முதலமைச்சர் மீது நம்பிக்கை வரும் அதனால முதலமைச்சர் அதிகாரிகள் தவறான வழிநடத்துறாங்களா இல்ல முதலமைச்சரே தன்னை தவறாக வழிநடத்துறாரா அவர்தான் நமக்கு சொல்லுங்க அண்ணா இவங்க இன்னைக்கு பெண்களின் மீது கை வைக்கிறவன் ரோட்ல வந்து தாலிச்சேனை பறிக்கிறவன் அவன் அரஸ்ட் பண்றதுக்குலாம் டைம் இல்லை இந்த ரெண்டு மணிக்கு அந்த யூடியூப் நடத்துற வீட்டுக்கு போறாங்களா இதுக்கு தான் டைம் இருக்கு ஆனால் இன்னைக்கு ரவுடிகள்லாம் ஜாலியாக சுத்திட்டு இருக்கான் எங்கேயா சுத்திட்டு இருக்கா பத்து மணிக்கு அன்னே அவங்களாம் யூடியூப்காரன் அரெஸ்ட் பண்ண போயிருக்கிறாங்க அதான் கத்தியோட சுத்திட்டு இருக்கேன் அது போன்ற தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது வன்மையா கண்டிக்கத்தக்கது அப்படி யூடியூப்காரன் அரசு பண்ணாலும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பெயில் கொடுக்கத்தான் போறாங்க எல்லாரும் கருத்துரிமை இருக்கு பேச்சுரிமை இருக்கு

நாளைக்கு இன்னொரு அரசியல் கட்சி நடக்க கூடாது கரூர்ல செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி டிவி இன்னொரு கட்சியா இருக்கு அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் இதைத்தான் நான் பேசியிருப்பேன் அவங்க திமுக கூட்டணி கட்சியாக இருந்தாலும் இதைத்தான் நான் பேசியிருப்பேன் அந்த தலைவரை அக்யூஸ்ட் ஒன்னா நீங்க சேர்த்த முடியாது காரணம் நாயம்னா நாயம் நேர்மைனா நேர்மை அதை மாத்தி எல்லாம் பேச நான் அதனால் விஜய் அவர்களுக்கோ யாருக்குமோ ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நாணயமா நேர்மையா ஒரு விஷயத்தை பார்த்து நான் கருத்து சொல்றேன் அதை எப்படி வேணாலும் திமுக மாத்தி பேசலாம் திருப்பி பேசலாம் இது திமுக கூட்டணி கட்சியில இந்த துயர நிகழ்வு நடந்திருந்தாலும் கூட இதைத்தான் நாங்கள் சொல்லி இருப்போம் அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்காதீங்க முதல்ல அரசு என்ன பண்ணின்னு சொல்லுங்க ஐயா ஆனா இதுல கன்வீனியன்ட்டா பொலிட்டிக்கல் கேம் செப்டம்பர் இருபத்தி ஏழுல இருந்து திராவிட முன்னேற்றக் கழகம் ஆடுவதை தான் தோல் மக்கள் மன்றத்தில் நாங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறோம் எதுங்கண்ணா எதுங்கண்ணா

விஜய் மூணு மணிக்கு வரலாம் நாலு மணிக்கு வரலாம் ஒன்பது மணிக்கு வரலாம் பத்து மணிக்கு வரலாம் அதனால இதையெல்லாம் நான் ஒரு முதலமைச்சர் சொல்றாங்கன்னு ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்லை நீங்க அனுமதி கொடுக்கும் பொழுது மூன்றுல இருந்து ஐந்து ஏழுல இருந்து ஒன்பது அஞ்சுல இருந்து ஏழு ரெண்டு மணி நேரம் ஏன் கொடுக்கல இன்னைக்கு வந்து ஏன் இப்படி சொல்றீங்க இது காவல்துறை எஸ்பி மேல தவறு இருந்தா இன்னைக்கு முதலமைச்சர் எஸ்பி மீது நடவடிக்கை எடுத்திருந்தா நான் அதை பேசவே மாட்டேன் கரூர் எஸ்பியின் மீதோ கலெக்டர் மீதோ முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தால் நான் முதலமைச்சரை சொல்லியிருப்பேன் ஐயா நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சந்தோஷம் நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க தப்பு செஞ்ச அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க இது ஒரு நல்ல முன்னுதாரணம் அதே போல வேறு யார் தவறு செய்த எடுத்து இந்த மாதிரி நான் பேசிருக்கவே மாட்டேன் யாரு மேலையும் நடவடிக்கை எடுக்கல தாசில்தார் அவர் எடுக்கல லோக்கல் சப் இன்ஸ்பெக்டர் மேல எடுக்கல யாரு மேலையும் எடுக்காம இவங்க மட்டும்தான் தப்பு பண்ணாங்கன்னா எப்படி நம்ம ஏத்துக்க முடியும் இதே முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தால் நிச்சயமாக நான் வேற மாதிரி தான் பேசியிருக்கேன் ஆனா நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க அரசு சந்தோஷம் மத்தவதி பாருங்க எதையுமே எடுக்காம முதல் நாள் முதலமைச்சருக்கு முதலமைச்சருக்கு ஆங்கிலம் தெரியாது தமிழ் தெரியாது அந்த ரூம் லுக் உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது வந்து நம்ம டிஆர்பி ராஜா ரொம்ப வந்தாங்க ஒரு போட்டோவை போட்டு பதினஞ்சாயிரம் கோடி பதினாலாயிரம் வேலை வாய்ப்பு அப்படி அப்படின்னு அடிச்சு விட்டார் அவன் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு ஏன்னா ஆந்திரால இருந்து போன் பண்ணுவாங்க மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க அதனால பாக்ஸ்கான் காரங்க அப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டு போக முடியாது அவங்க என்ன சொன்னாங்க ஐயா நாங்க அவங்க கூப்பிட்டதுக்காக வரல ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செஞ்சோம் இந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் அதுபடி தான் பண்ணணும் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இன்று உண்மையை பேசிய பிறகு தமிழக அரசுக்கு பிரச்சனை இதை தமிழக அரசுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு டீ கடை ஆரம்பித்தா கூட திராவிட மாடலில் போர்டு வைக்கிறீங்க என்ன எல்லாம் அநியாயமாக அங்கே பார்த்தீங்கன்னா ஆந்திரப்பிரதேசில் அண்ணன் சந்திரபாபு நாயுடு பதினஞ்சு பில்லியன் டாலர் ஃபிஃப்டீன் பில்லியன் டாலர் விசாகப்பட்டினத்துல கூகுளில் கொண்டு வந்து ஏஐ டேட்டா சென்டர் சத்தமே எல்லாம் இறக்கிட்டார் பதினஞ்சு பில்லியன் எங்க ஆ ரெண்டு சோப் டப்பா தயாரிக்கிறது எங்கள் அதனால் அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்கள் நல்லா முதலமைச்சரை ஏமாத்துகிறார் ரெண்டு பேர் வந்தா போதும் பிடிச்சி கொண்டு வந்து கோட்டை மாட்டி போட்டோ எடுத்து போடுறா போஸ்ட்ரா அப்படின்னு இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு இந்த உண்மை பக்கத்துல சத்தம் இல்லாத கர்நாடகா மகாராஷ்டிரா தெலங்கானா பாடுங்க சத்தம் ஆயிரம் கோடிகள் வருது இவர்கள் தேவையில்லாமல் இவங்களே சத்தம் போட்டு மாட்டிக்கிட்டாங்க அதான் உதாரணமா கொடுக்கறேன் ஆந்திரா இன்னைக்கு எப்படி முன்னாடி போறாங்க தமிழகம் முன்னாடி போக முடியும் அதனால் முதலமைச்சர் அண்ணன் டி ஆர் பி ராஜா பேச்சை குறைத்து செயல் அதிகமா ஈடுபடணும் இந்த

தமிழ்நாட்டில் நாயத்தை பேசினா கூட்டணி ஆசையாங்கண்ணா தர்மத்தை பேசினா கூட்டணி ஆச்சியா நாங்க தான் சொல்றோம் பாருங்க உங்களுடைய கூட்டணி கட்சி வந்து இருபத்தி ஏழு செப்டம்பர் இந்த நிகழ்வு நடந்திருந்தால் அன்னைக்கும் அந்த தலைவர் நாங்கள் டிஃபெண்ட் பண்ணியிருக்கோம் நீங்க அநியாயமாக யாரின் மீதையோ வழக்கை போட வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள் நாயத்தை பேசும்போது எப்படி அது அநியாயமா மாறுங்கண்ணா இது முதலமைச்சருக்கும் தெரியும் அதனால தான் அறுநூத்தாறு ஐநூறு முன்னூத்தி ஒரு ஒரு நம்பரை பேசுறாங்க

அது ரொம்ப அரசியலுடைய அடிப்படை மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னுடைய பொறுப்பு நாங்கள் அப்படின்னு அதனால் இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் எல்லோரும் பார்க்குறீங்க இதே கேள்வி நான் முதலமைச்சர் கேட்கலாம் ஐயா நீங்கள் கரூர் வந்தீங்க ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போலீங்க அதனால் அதுக்குள்ளே நான் போக விரும்பலிங்கன்னா சம்பந்தப்பட்ட தலைவர்கள்ட்ட நீங்கள் கேட்க போறீங்க அவங்க சொல்ற பதிலில் மக்கள் சமாதானம் ஆகிறாங்களா ஆகலையா மக்களுக்கு பிடித்தவர்கள் ஆகிறாங்களா வெறுக்கிறவங்க மக்கள் முடிவு பண்ண போறாங்க அதனால் மக்கள் மன்றத்தில் அதை நான் வச்சிடணும் ஐயா ஐயா அண்ணா கோயம்புத்தூரில் ஒரு தனி மனிதர் இது போன்று தன்னுடைய சம்பாதி தந்தை இல்லாத நூறு குழந்தைகளுக்கு வருடத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக கொடுப்பேன் என்று அண்ணன் பாலாஜி உத்தமராஜ் அவர்கள் உத்தம் ஃபவுண்டேஷன் ஒரு அருமையான விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க நாம் எல்லாம் இங்கே வந்து பங்கேற்றிருக்கின்றோம் தமிழ்நாட்டில் குறிப்பாக நான் நிறையா பேசுனங்கன்னா கல்வி கல்வி இன்னைக்கு கல்வி வந்து வசதி இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி வசதி இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு அது ரொம்ப தவறு இதை நம்ம நிவர்த்தி செய்யணும் இது உடனடியாக அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள்ள கல்வி என்பது சமமாக எல்லோருக்கும் வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அதை செய்யணும் அதுவரை ஒரு பாலாஜி உத்தமராஜ் பத்தாவது நூறு இரநூறு ஆயிரம் பேர் வேணும் அண்ணன் பேர் சொல்றேன் பேர் தெரியாதவங்க எத்தனையோ பேர் வேலை செய்யறாங்க அது போன்ற நல்லவர்கள் நமக்கு நிறைய கிடைக்கும்

குஜராத் அரசு எனக்கு தெரியாதுங்கண்ணா டேட்டா டேட்டா எத்தனை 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 மருத்துவர்கள் பேர் பண்ணாங்க என்னால் சொல்ல முடியாதுங்கண்ணா தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கக்கூடிய டேட்டாவை நம்ம கொஸ்டின் கொஸ்டின் அதைத்தான் என்னை பொறுத்தவரை பெண்களுக்கான கல்வி என்பது ஆண்களுக்கு அளிக்கின்ற கல்வியை விட அதிக முக்கியத்துவமாக நான் ரெண்டு சமந்தான் பெண்களை ஏன் கொஞ்சம் மேல தூக்க ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுப்பதன் மூலமாக அந்த முழு குடும்பம் கல்வியால் முன்னாடி போறாங்க தான் மிக அதிக முக்கியத்துவம் நம்ம பெண்களுக்கு தமிழகத்தை பொறுத்தவரை நம்ம பாராட்டணும் இந்தியாவில் பெண்கள் அதிகமாக கல்வி கற்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு தொடர்ந்து இருக்கும் மேற்படிப்புக்கு அதிகமாக போகக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய மாநிலமும் நாம தான் மேற்படிப்பு படித்துமிட்டு வேலைக்கு போகக்கூடிய மாநிலமாகவும் நாம தான் இருக்கிறோம் ஆனால் பத்தாவது கண்ணா ஐம்பது சதவீதம் நாற்பது சதவீதம் என்பது பத்தாது தமிழகம் இந்தியாவுக்கு முன்மாதிரியாக இருக்கணும் இந்தியா உலக நாடுகளுக்கு முன்மாதிரியாக மாறணும் அதனால் பெண்களுக்கு மிக மிக முக்கியம் அதனால ரொம்ப சந்தோஷம் தந்தை இழந்த பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க கல்விக்கு ஊக்கத்தொகை இது முதலமைச்சரோ நாளை பேர் அரசியல் தலைவர்களோ இதை ரொம்ப உன்னிப்பாக ஸ்டடி பண்ணி போடணும் பேசல இல்லைங்கன்னா ஃபின்லாண்டு நார்வே அமெரிக்கா யூகே எல்லாம் போய் ஜெர்மனி எல்லாம் ஸ்டடி பண்ணி ஒரு நல்ல ஒரு திட்டத்தை நம்முடைய தமிழகத்திற்கு கொண்டு வந்து இந்தியாவினுடைய முன்மாதிரி மாநிலமாக மாற்ற முடியும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையோடு போகும்போது ஒன்றா வீட்டில் போனீங்க வரும்போது ஒன்றா போகிறீங்க அரசியல் ஏன்னா தலைவா ஆ அது நல்ல கேள்வி போன முறை இங்கிருந்து போகும்போது சிஎம் அவங்க வந்தாங்க சிஎம் அவங்க நம்முடைய கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க அவர் விமானத்துக்குள்ள வந்த பிறகு எந்திரிச்சு அவருக்கு மரியாதை செலுத்தி கோயம்புத்தூரில் திட்டங்களை எல்லாம் கொடுத்ததற்காக நன்றியும் தெரிவித்து தான் என்னோடய இருக்கையில போய் அமர்ந்தக்கன்னா ஏன்னால் நம்ம முதலமைச்சர் வந்திருக்கிறாங்க அது வேறு அரசியல் வேர் அது வேர் அதே போல நாம விமானத்தில் போகும்போது ட்ரெயினில் போகும்போது பஸ்ஸில் போகும்போது வர்றாங்க இன்னைக்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பக்கத்தில் வந்தாங்க ஃப்ளைட்டு ஏறணுன்னே அவரும் தூங்கிட்டாரு நான் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தேன் இதுக்கு சாட்சி வந்து ஏர்ஹோஸ்ட் மட்டும்தான் அதை என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க நான் புக் படிச்சு அவர் தூங்கிட்டார் இறங்கும் போது நல்லா இருக்கீங்களான்னு கேட்டார் இறங்கி வெளியே வந்துட்டோம் வெளியே வரும்போது நீங்கள் போட்டோ எடுத்தீங்க ஆனால் விமானத்தில் ஒரு தூங்குனது ஏர்ஹோஸ்டஸுக்கு தாங்க நான் தெரியும் ஏன்னா அவர் வந்து சட்டப்பேரவையிலேருந்து வர்றாரு நாங்கள் பேசவே இல்லை நான் புத்தகம் படிச்சு அவர் தூங்கினாரு எந்த அரசியல பேசினார்

ஆனால் ஒரு நியாயத்திற்காக ஒரு உண்மையை பேசுவது என்னை பொறுத்தவரை தவறில்லை எங்கள் உரிமை கடமை அதில் அரசியல் சாயமெல்லாம் கோர்த்து அதை பூசி பார்ப்பது அது அழகல்ன்னு தான் நான் பார்க்குறேன் ஏன்னா பல இடத்துல நாம் பல பேர்த்த பாராட்டியிருக்கிறோம் பல பேர்த்தின் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கிறோம் அப்படித்தான் நீங்கள் அதை பார்க்கணுங்க